வணக்கம். ரவிச்சந்திரன், சர்வதேச தலைவர், வாசவி கிளப் இன்டர்நேஷனல். இந்த வாசவி கிளப் இன்டர்நேஷனல்ங்கிறது ஒரு சர்வதேச ஒரு சமுதாயம் சார்ந்த ஒரு அமைப்பு. இது வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பு. இதனுடைய பிரான்ச்சஸ் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் 501, 502, 503ன்ட்டு 31 மாவட்டங்களை அமைந்த ஒரு 1 லட்சம் மெம்பர்ஸுகளை கொண்ட 1886 சங்கங்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு. இது சமுதாயம் சார்ந்த அமைப்பாக இருந்தாலும், ஆனால் ஒரு சர்வீஸ்னு வந்துட்டாங்கன்னா for the public we are doing lot of service. எந்த மாதிரி சர்வீஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, எஜுகேஷனுக்கு we are giving the most important. எப்படி அதர் ஆர்கனைசேஷனில் போலியோ ட்ராப்ஸுக்கும் கான்ட்ராக்டும் கொடுக்குறோமோ, அந்த மாதிரி இந்த இதில் எஜுகேஷனுக்கு we are focusing for the lot of things. இன்று இங்கு நம்மளுடைய சர்வதேச தலைவருடைய அதிகாரப்பூர்வமான வருகையினால் அந்த இன்டர்நேஷனல் பிரசிடென்ட் குட்வில் விசிட்டுக்கு வந்து 503 கவர்னர் அன்புமிகு சகோதரர் திரு அன்பு ஆதிசேஷன் அவர்கள் இங்கே 503 ஆளுநராக இருக்கிறார். இந்த திருச்சியில் வந்து இருக்கக்கூடிய சங்கங்கள் இணைந்து நம்மளுடைய சர்வதேச அந்த வருகை நாளில் they are doing lot of projects. அதில் மெயினாக வந்து ஒரு medical camp for the public. இதில் மெடிக்கல் கேம்ப்னு எடுத்துக்கிட்டே not only for that allopathy, we can go for naturopathy, at the same time homeopathy and also for all the things. எல்லா வகையில் கூடிய மக்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் செய்வதற்காக இன்றைக்கி காலையிலிருந்து பப்ளிக்கு ஒரு மெடிக்கல் கேம்ப் நடந்துகிட்டு இருக்கு. இது முடிஞ்ச உடனே ஒரு ஸ்கூலில் வந்து லேடிஸ் பிளாக்குக்கு ஒரு டாய்லெட் ஒன்று பண்ணி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய சத்திரம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மருக்கு ஃபென்சிங் ஒன்று பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி பப்ளிக்கு we are doing lot of projects. இது வந்து இன்டர்நேஷ்னல் பிரசிடென்ட் வரும்போது பண்ணிக்கூட விஷயங்கள். இந்த அமைப்பு மூலமாக சமுதாயத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, அந்த எந்த கம்யூனிட்டி சேர்ந்த குழந்தைகளுக்கு வந்து per annum minimum 25,000 rupees interest free லோனாக ஒரு சங்கத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சமுதாய அமைப்பானது, இந்த வாசவி கிளப் இன்டர்நேஷ்னலுங்கிறது 2013இலே மிக சிறந்த சேவையான இன்டர்நேஷ்னல் பிரசிடென்ட் கிட்ட பிரணாப் முகர்ஜி அவர்கிட்ட ஒரு சர்வதேச விருது பெற்ற ஒரு வாசவி கிளப் இன்டர்நேஷ்னல் சொல்வதில் ரொம்ப பெருமையான விஷயம். அதற்கு இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு சர்வதேச தலைவராகவும், இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு டிஸ்ட்ரிக்ட் 503 உடைய மாவட்ட ஆளுநராகவும், இங்கு அமைப்பாக region chairman, zone chairman, club லெவலில் பிரசிடென்ட்ஸ், செக்ரட்டரி, ட்ரெஷரர் அனைவருமே இணைந்து சமுதாயம் மூலமாக மக்களுக்கு நல்ல பல சேவைகளை செய்ய வேண்டும் என்பதற்காகவே இங்கே சிறப்பாக பணிந்திருக்கிறோம்.